சுடலமாட சாமி வர்ற அறிகுறிகள் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. எனக்கு சுடலமாடன் ரொம்ப பிடிச்ச தெய்வம். ஏன்னா அவர் ரொம்ப வேகமான தெய்வம். அதனால சுடலமாடனை பற்றி, சுடலமாடன் வர்றாரு, அந்த சாமி ஆடி மேலே வர்றாரு அப்படின்னா அந்த அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உடம்புல தெரிகிற அறிகுறிகள் சுடலமாடை வரும்போது, அதாவதுங்க சுடலமாடை வந்தாலே உடம்பானது வேகம் அதிகரிக்கும். வேகம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா எப்படி சொல்றதுன்னா, நான் ஒரு ஒரு கோழையா இருந்தாலும் ஒரு வீரனை போல வேகமா அவருடைய அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அந்த வேகமான ஒரு ஆற்றல் வெளிப்படும். யாரு? அந்த சாமியாடி மேல உடம்பானது இரும்பா மாறும். அந்த சாமியாடியோட உடம்பு இரும்பா மாறும், நரம்பு முறுக்கேறும். சரிங்க. இது இல்லாம சுடலமாடை வந்தாரு அப்படின்னா அவருடைய அவருடைய அந்த சாமியாடியோட கண்கள்ல சுடலமாடனை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அந்த சுடலமாடை சாமி வந்த உடனே அவங்க பார்க்கிற பார்வை இருக்குல்ல, அந்த முட்டை அந்த கண் அப்படியே முழிச்சு பார்த்தாங்கன்னு வைங்க, அப்படி இருக்கும். அந்த கண்ணுல அவருடைய அந்த கண்ணானது அவ்வளவு எப்படி சொல்றது அப்படின்னா, சின்ன கண்ணா இருந்தாலும் முட்டை கண்ணா அப்படி முழிச்சு அப்படி பார்க்குற மாதிரி ரொம்ப அந்த கண்ணை பார்த்தாலே நமக்குள்ள ஒரு அச்சம் விழுகும், அப்படி இருக்கும் அவங்களுடைய அந்த சாமியாடியோட கண்கள். சரிங்க. சுடலமாட வராரு அப்படின்னா அந்த உடம்ப அந்த உடம்பை தணிக்கிறதுக்கு சூடு தேவைப்படும். எப்படி அப்படின்னா, ஒரு சூட்டை சூடு வந்து ஒரு நெருப்பு இருக்கு அப்படின்னா அந்த நெருப்பு அந்த இடத்துல வேணும். அவருடைய உடம்பானது அந்த உடம்புல இருக்கிற அந்த வேகத்தை, அந்த ஆக்ரோஷத்துக்கு, அந்த ஆற்றலுக்கு, அதற்கு எதிரான அதை தணிக்கிறதுக்கு அவர் அந்த சூட்டை விரும்புவார். அதே அதனாலதான் அவருடைய கையில ஆன பந்தத்தை கையில கொடுப்பாங்க. அதே சமயம் சுடலமாடை வந்துட்டாரு அப்படின்னா ஆன பந்தம் நெருப்ப விரும்பி ஏற்கிற தெய்வங்க சுடலமாடை. அதான் அதனாலதான் சொன்ன இந்த சூடுன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த நெருப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த நெருப்பை நீர் போல நாம எப்படி நீரை எடுத்து நாம எப்படி அனுதினமும் குளிக்கிறோம், அது மாதிரி நெருப்புல விளையாடுற தெய்வம் சுடலமாடை. அதனாலதான் அந்த ஆனை பந்தத்தை அவர் வீசி அடிக்கிறதெல்லாம் எப்படின்னா, ஒரு சில பேர்லாம் வந்தா மண்டையில் அடிப்பாங்க அந்த ஆனை பந்தத்தை வச்சு. அவ்வளவு ஆக்ரோஷமா வேகமா கட்டுக்கு அடங்காத தெய்வங்க சுடலமாடை. சுடலமாடை அதாவது என்ன சொல்றதுன்னா, அண்டத்தை அடக்கியாலும் அரசன் சுட்ட வினம் தின்று சூதுகருக்கும் சகலகலா வல்லவன், கட்ட அவிழ்த்து அதாவது செய் வினைகளை அவிழ்த்த செங்கிடா பிரியன், செங்கெடாவ காவுகளை அதிகமா விரும்புவார்.
இப்போ அந்த சுடலமாடை வந்துட்டாரு அப்படின்னா அந்த சாமியாடிக்கு பசி அதிகமாக இருக்கும். அந்த பசியை தணிக்கிறதுக்கு அவருக்கு காவு அதிகமாக, எப்படி சொல்றது அப்படின்னா எவ்வளவு சாப்பிட்டாலும் தாங்க, எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு பசி ஆகாது, அப்படி பசிச்சுக்கிட்டே இருக்கும். சுடலமாடைங்கிறது படையல் பிரிய. அப்ப என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு கொடுத்தாலும் மலை போல அம்பாரமா குமிச்சு வச்சாலும் அதை சாப்பிட்டாலும் அது அவங்களுக்கு பத்தாது. அப்படி சாப்பிடுவாங்க சுடலமாடனை அந்த சுமக்கிற அந்த சாமியாடிகள். அதிகமான பசி, இது ஒரு அறிகுறி. இன்னொன்று என்ன அப்படின்னா அசைவத்தை அதிகமா விரும்பி இருக்கிறவர். அதே சமயம் சுட்ட பிணத்தை, சுட்ட பிணம் இருக்குல்ல, சுடலை, அதை விரும்பி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றவர். இப்ப நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடித்தமான உணவு என்ன அப்படின்னு கேட்டா ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல, அதே மாதிரி சுடலமாடனுக்கு பிடிச்சமான உணவு வந்து சுடலை, சுட்ட பிணம். அதான் அவரை சுட்ட பிணம் தின்று சூது அறுக்கும் செங்கிடா பிரியம்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா சுடலமாட இன்னும் அவர் மேலே யார் மேலேயாவது அந்த சாமியாடியை வரும்போது என்ன ஆகும்னா அவங்க கால் நிற்காது, வேட்டைக்கு போகணும். எப்படி வேட்டையாடி விளையாடி வர்ற தெய்வம் அவர் சுடலமாட. வேட்டைக்கு போகணும், சுடுகாடு இருந்தாலும் சுடுகாடை போகணும். இன்னொன்று என்ன அப்படின்னா சுடலமாட பரிபூரணமாக வர்றாருன்னா அவருக்கு அந்த பிண வாசம், பிண வாசம் அப்படின்னா எப்படி சொல்றது, ஆஹ் ஏதாவது ஏதாவது ஒரு சுடுகாடு இருக்குன்னு வைங்களேன், அங்கே ஏதாவது ஒரு பிணம் எரியுதுன்னு வைங்களேன், அதாவது பல தொலை பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் அந்த வாசத்தை அவர் அவங்க வாங்கிடுவார். எப்படி அந்த அளவு சுவாசம் ஈர்ப்பு அவருக்கு சுடலமாடனுக்கு இருக்கும். சரிங்க, இது இல்லாம உடம்புல எப்படி இருக்கும் அப்படின்னா சுடலமான, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா அவருடைய ஆடுற ஆட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். அவர் வந்து வில்லு பாட்டுக்கு சொந்தக்காரங்க. வில்லு பாட்டு இசையை அதிகமா விரும்பி ஏற்கிறவர். இசை, அதாவது வில்லு பாட்டு இருக்கு பாருங்க, வில்லிசை பாட்டு, அந்த பாட்டெல்லாம் கொடுத்தோம்னா வராத வராதவங்ககிட்ட கூட அவர் வந்துருவார். வில்லிசையில அப்படியே அவரை அளப்பாங்க. அது அந்த திருநெல்வேலி பக்கம்லாம் அவருடைய அந்த அந்த அவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தைகள், அந்த வில்லிசை பாட்டி அப்படியே அழைக்கும் போது சுடலமான அப்படியே எப்படி சொல்றது அப்படின்னா ஆகாயத்துல மிதப்பாருங்க. அந்த அளவு அந்த இசையை, அந்த வில் இசைய ரசிக்கிறவர். அது இல்லாம உரிமை அதிகமா ரசிக்கிறவர். உடுக்க, ஏன் அப்படின்னா ஈசனோட அம்சமா இருக்கிறதுனால உடுக்கைய உரிமையை அதிகமா இது போன்ற அந்த இசை மேலதாளங்களை அதிகமா விரும்பி ஏற்கிறவர். வில்லிசை வந்து அதிகமா அவருக்கு வில்லிசை பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதாவது இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த சாமியாடிகளுக்கும் அந்த பாட்டுகளை அதிகமாக விரும்புவாங்க. அந்த பாட்டை ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடம்பு வந்து எப்படி சொல்றது அப்படின்னா இப்போ எப்படி சொல்றது, சுருக்கமா புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு இருக்கு ஒரு கரண்ட் அடிச்சா உடம்பு எப்படி இருக்கும், அது மாதிரி அவங்களுடைய உடம்பு அப்படி அப்படி துடிக்கும் வேகமா மின்னல் போல அந்த உடம்புல அவருடைய ஆற்றல், ஐயாவோட சுடலமாடனோட ஆற்றல் இருக்கும். இதெல்லாம் வந்து அவர் மேல வரும்போது அந்த சாமியாடிக்கு தெரிகிற அறிகுறிகள்.
சுடலமாடனை சாமி தெய்வத்தை சுமக்கிறவங்க மட்டும் நான் அறிஞ்சதை சொல்றேன், அவங்களுக்கு அவங்க மலை போல அருள்வாக்கு சொல்லி எல்லாத்தையும் காத்து வர்ற தெய்வம். ஆனா இருந்தாலும் நான் அறிஞ்சதை சொல்றேன், நீதியான தெய்வங்க சுடலமாடங்கிறவரு. நீதியான, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று செயல்களை விளையாடும். அதாவது அதை செஞ்சு நீதிக்கும் நியாயத்துக்கும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டு அந்த வழியில இருக்கிற தெய்வம். அது போன்ற அந்த சாமியாடிகள் காலத்துக்கு நிக்கணும், நிக்கிறாங்க. அதனால சுடலமாடனை சமந்துக்கிட்டு நாம ஏனோ தானோன்னு அந்த சாமியாடிகள் இருந்துடக்கூடாது. அதனால சுடலமாடனோட அறிகுறிகள் என்னன்னு நான் நான் சொன்னது ஒரு சில அறிகுறிகள் தான் சொல்லியிருக்கேன். இது இல்லாம நிறைய இருக்கு. இப்ப மயான வேட்டைக்கு அங்கே வேட்டைக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்னா, அங்கே சுட்ட புணம் இருந்தால் எலும்பு இருந்தால் எடுத்து வாயில கடிச்சிருவாரு. வாயில கவ்வி வரும் சாமி. கவ்வி வந்து ஆனப்பந்தத்தை போட்டு நல்லா அந்த வள்ளைய கம்பை பிடிச்சி அப்படியே ஆடி வந்தால் அந்த வாக்கில் அந்த ஏரியா சுற்றி வந்தால் பக்கத்தில் ஒரு ஆள் போக முடியாது, குறுக்க யாரும் போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே சுடலமாட அங்கே வராருன்னா இங்கே தெரிஞ்சிடும். அந்த அளவு அவருடைய அந்த ஈர்ப்பு சக்தியானது இருக்கும். அதே வெளிப்பாடு அந்த சாமியாடிய உடம்புலையும் அந்த ஈர்ப்பு சக்தி வெளிப்படும். அதனால சுடலமாடனை சுமக்கிறவங்க மலவோல சாமியை சுமக்கிறதுக்கு சமம். சுடலமாடை கட்ட அழகுங்க, பேர் அழகுங்க, கனத்த உடம்பழக. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் இரும்பு இரும்பு தேகத்துக்கு சொந்தக்காரர். அதே முரட்டு பார்வைக்கும் வான் உயர தேகம் இருந்தாலும் வான் விளக்கும் பார்வையோட எப்படி சொல்றது அப்படின்னா, சுடலமாடை வந்தாருன்னா இருக்கிற சனங்கள் இருக்கிற குறைகிற எல்லாத்தையும் அவர் பார்க்கிற பார்வையில சரி பண்ணி கொடுத்துருவாருங்க. இந்த இந்த செய்வினைகள், சூது, இந்த பில்லி சூனியம் செய்வினை எல்லாத்தையும் எரிச்சு விட்டுருவாரு. அப்பேற்பட்ட பெரும் தெய்வம் ஐயா சுடலமாடை. அதனால எனக்கு எப்பயுமே வந்து சுடலமாடை எனக்கு விருப்பப்பட்ட இஷ்ட தெய்வம். என்னுடைய குலதெய்வம் சுடலமாடனா இல்லாட்டினாலும் நான் சுடலமாடனை ரொம்ப அழகைய என்னையவே வந்து ஒரு சில நேரங்களை காத்து கொடுத்துருக்காரு ஐயா சுடலமாடன். அப்பேற்பட்ட ஒரு அம்சம் பொருந்திய தெய்வம் சுடலமாடனை. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வமா பெற்றவங்க எல்லாரும் தவமா தவம் இருந்திருக்கணுங்க. பெத்த தகப்பன் ஒரு தகப்பனுக்கு மாதிரி ஓராயிரம் தகப்பனுக்கு சமங்க ஐயா சுடலமாடன். இக்கணத்துல அத்தகப்பன் ஐயாவை சுடலமாடனை, அதாவது ஐம்பூலங்களின் ஐம்பூதங்களின் அரசனை, அண்டத்தை அடக்கியாலும் சகலகலா அண்ட சராசரங்களை அடக்கியாலும் வல்லவன, செங்கிடா பிரியனை, ஆஹ் தாய் அந்த பேச்சுக்கு வலப்பக்கமும் பிரம்ம சக்திக்கு இடப்பக்கமும் நின்று அதே சமயம் அவருடைய சமஸ்தானங்களை ஆட்சி புரியும் அந்த கட்டழகனை இக்கணத்துல பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை சுடலமாடனோட சாமியாடிகள் எல்லாத்துக்கும் இந்த பதிவை சமர்ப்பணம் பண்றேன். நன்றி, வணக்கம். இக்கணத்துல சுடலமாடனை பரிபூரணமா இருகை கூப்பி சாஸ்தாங்கமா விழுந்து விழுந்து உள்ளத்திலையும் உடல்லையும் முழுக்க முழுக்க ஐயா சுடலமாடனை நினைச்சு பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.